ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மயிலாடுதுறையில் நடந்த இரட்டை கொலைக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்தடுத்து annamalai மற்றும் edappadi palanisamy இவங்க ரெண்டு பேரும் வந்து stalin-க்கு வந்து கடுமையான கண்டனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. மயிலாடுதுறை இரட்டை கொலைக்கு வந்து பாஜக மாநில தலைவர் annamalai வந்து முதல்ல வந்து கடும் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமாக சோசியல் மீடியாவில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் வந்து சாராய விற்பனையை வந்து தட்டி கேட்ட இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் உட்பட ரெண்டு இளைஞர்களை வந்து சாராய வியாபாரிகள் வந்து படுகொலை செஞ்சிருக்கிறத கேட்டுட்டு பெரும் அதிர்ச்சி வந்து நான் வந்து அடைஞ்சேன். இது வந்து அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். தமிழகம் முழுவதுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் வந்து ஆறு மாதிரி வந்து ஓடிட்டுருக்கு. அந்தந்த பகுதி காவல்துறைக்கு வந்து தெரியாமலா இது வந்து நடக்கும். இன்று வந்து சாராய வியாபாரிகளால் வந்து ரெண்டு இளைஞர்களோட உயிர் வந்து போயிருக்கு. உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. துருபிடித்த இரும்பு கையை வச்சுக்கிட்டு தன்னைத்தானே வந்து புகழ்ந்து தினமும் வந்து ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் திரு stalin-க்கு வந்து கூச்சமே இல்லையா? சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாற்ற முடியலை அப்படின்னா தமிழ் சினிமாவில் வந்து முழு நேர துணை நடிகராக வந்து போக வேண்டியதானே? தமிழ் திரையுலகமே இப்போ வந்து உங்கள் கையில் தானே வந்து இருக்குது. தமிழகம் வந்து இப்போதைக்கு வந்து 2006 மற்றும் 2011 அந்த திமுகவினுடைய இரண்டு ஆட்சி காலத்தை விட மிக மோசமான நிலைக்கு வந்து போயிருக்கு. உங்கள் கையாலாகாத தனத்தினால பார்த்தீங்கன்னா அமைதியான பொதுமக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான எதிர் விளைவுகளுக்கு வந்து தூண்டி கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து முதல்வர் stalin வந்து உணரணும் அப்படிங்கிற மாதிரி annamalai பார்த்தீங்கன்னா அவருடைய அறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழக எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் admk பொதுச் செயலாளருமான edappadi palanisamy பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவத்துக்கு வந்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமாக வந்து அவரும் வந்து சோசியல் மீடியாவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மயிலாடுதுறை அருகே சாராய விற்பனையை வந்து தட்டி கேட்ட ரெண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக வந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள் கேட்டு நான் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன். இது வந்து ரொம்ப அதிர்ச்சியை வந்து கொடுக்குது. எந்த தவறு குறித்து புகார் அளித்தாலும் புகார் அளிப்பவர்களை வந்து மிரட்டுறதும் கொல்லப்படுறதும் அப்படின்னு மக்களுக்கு முற்றிலும் வந்து அன்சேஃப் மாடல் அரசை தான் வந்து திமுக முதல்வர் stalin வந்து நடத்திட்டு இருக்காரு. தன்னுடைய ஆட்சியில் வந்து எந்த தவறுமே வந்து நடக்காதது போல வந்து ஃபோட்டோ ஷூட்டு, வீடியோ ஷூட்டு அப்படின்னு அவர் வந்து வலம் வந்துட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து புதிய ஒரு விந்தையாக வந்திருக்கு. stalin-க்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கும் அரிதாரம் வந்து பூசிக்கொள்றதுல தான் வந்து கவனம் வந்து இருக்குது. தனக்குத்தானே வந்து புகழ்றதுல இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து என்னைக்காச்சும் வந்து ஆட்சி நடத்துறதுல உங்களுக்கு வந்து இருந்திருக்கா? இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இந்த கொலை வந்து வாய் தகராறு, முன் விரோதம் இது காரணமாக தான் வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பத்திரிகைக்கு வந்து செய்தி கொடுக்குறாங்க. வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து காவல்துறையை வந்து தீர்ப்பு எழுதுறது தான் வந்து stalin மாடலா அப்படிங்கிற மாதிரியும் edappadi palanisamy வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி இளைஞர்களுடைய கொலையின் காரணத்தை வந்து தீர விசாரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது சம்மந்தமாக தொடர்பு இருக்கிறவங்க மேலே கடுமையான சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு stalin மாடல் திமுக அரசை வந்து வலியுறுத்துகிறேன். விளம்பரத்தில் மட்டும் இருக்கக்கூடிய கவனத்தை மக்கள் பணியில் சின்னதாச்சும் நீங்கள் வந்து செலுத்தணும் அப்படின்னு நான் வந்து stalin அவர்களை வந்து கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.